எல்லாரும் சொல்றாங்களே சார் இப்ப எல்லாரும் சொல்றாங்க நான் எட்டு மணி நேரம் படிச்சேன் பதினாலு மணி நேரம் படிச்சேன் நான் ரெண்டு மணி நேரம் தான் தூங்கேன் அப்படின்னு சொல்றாங்க அப்புறம் இன்னொரு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா நான் ஃபுல்லா படிப்பேன் எனக்கு காலையில படிச்ச மனப்பான் சில பேர் வந்து நான் காலையில நல்லா படிச்சதா எனக்கு மனசுல ஏறும் எப்படி சார் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு உங்களோட கருத்து என்ன சார் ரைட் அதாவது அழகாக சொல்லுவாங்க உலகத்தை நேசி ஒருவரையும் நம்ம நம்பாது அஜித் பாடிப்பாரு பாத்தீங்களா அந்த மாதிரி தான் உலகத்துல உள்ள எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டுக்கோ ஆனால் எல்லா கருத்து உனக்கு நூறு சதவீதம் புரிந்து நம்பாது உன்னுடைய பலம் பலவீனத்துக்கு ஏற்ற மாதிரி யார் சொன்னது உனக்கு பொருத்தமாக இருக்கோ அதுலேருந்து நீ எடுத்துக்கோ நான் இப்போ பன்னெண்டு நேரம் படிக்கிறத பற்றி பேசுகிறேன் மேரேஜ் ஆனவங்களால் படிக்க முடியுமா வேலைக்கு போறவங்களால் படிக்க முடியுமா அதனால அந்த அன்னப்பறவை போல கல்வி கரையில் கட்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபில்லை அதனால தெல்லதின் ஆராய்ந்து அமைவுடைய கட்பவை நீர் ஒழுகிய பால்வூன் குறுகின் தெரிந்துகிறது போல எப்படி அந்த அன்னப்பறவை வந்து பாலை விட்டுட்டு நீரை விட்டுட்டு பாலை மட்டும் எடுக்குதோ அது போல இந்த சொசைட்டியில் ஆள் ஆளுக்கு ஆயிரம் கருத்து சொல்லுவாள் அவங்களுடைய அனுபவங்களை அப்படியே புறக்கணிக்கவும் கூடாது அதே நேரத்தில் அப்படியே ஏற்றுக்கவும் கூடாது எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னு இல்லை யாருக்கும் எதுவும் தெரியாதென்னு இல்லை பாஸ் பண்ணாம மட்டும் தான் நமக்கு வழிகாட்டணும் இல்லை பெயிலானவர் நமக்கு வழிகாட்டக்கூடாதுன்னு இல்லை எல்லாருகையும் இருந்து நல்ல கருத்துக்களை எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுடைய பலம் பலவீனத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க தந்தை பெரியார் சொன்னது போல தான் நீயே எங்கேயாவது படிச்சிருந்தாலும் யாராவது உனக்கு சொல்லியிருந்தாலும் நானே உனக்கு சொன்னாலும் ஓம் புத்திக்கும் உன்னுடைய பகுத்தறிவுக்கும் ஏற்றுக்கிடாத ஒரு விஷயத்தை நீ ஏத்துக்காத அப்படின்னு பெரியார் சொல்லியிருப்பார் அதே போல தான் அத்தனை கருத்துக்களையும் உள்வாங்கிட்டு உனக்கு எது பொருத்தமாக இருக்கோ அதை ஆய்வுக்கு உட்படுத்தி எடுத்துக்கோ இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து காலையில் படித்தா மட்டும்தான் முடியும்னு சொல்லுவாங்க காலையில் நம்ம வீட்டு வேலை ஏழு மணி வரைக்கும் பார்க்க வேண்டியிருந்தால் எப்படி படிக்க முடியும் நம்ம நைட்டு தான் படிக்க வேண்டியது இருக்கும் சரி ஒரு நாள் படிச்சு எப்படி டைன் டேபிள் போட்டு பாடுதுன்னு ஒருத்தர் கேட்பாங்க ஒருத்தர் கிடைக்கிறதே ஒரு மணி நேரம் தான் அதில் எப்படி அவங்க இருக்கும் அதனால் எல்லாமே ஒரே எல்லாரும் ஒரு போல் இருக்க மாட்டாங்க சரியா எப்படி வேணாலும் நீ ஜெயிக்கலாம் எப்படி வேணாலும் நீ ஜெயிக்கலாம் நான் இந்த போட்டி தெரு ஃபீல்டில் நான் இந்த பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் எனக்கு தெரிஞ்சதில்லை அன்றைக்கி பெரம்பலூரில் ஒரு தம்பி பதினெட்டு வயசில் பாஸ் திருவள்ளூரில் ஒரு அக்கா பத்து ஐம்பத்தி மூணு வயசில் பாஸ் அப்போ வயசு நிச்சயமாக ஒரு தடையில் ஒரு பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே பாஸ் ஆயிடுச்சு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் ஒருத்தங்க பத்தாவது அட்டம்ல பாஸ் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து இருக்காங்க அப்போ அனுபவம் ஒரு தடை இல்லை ஒருத்தங்க டென்த்தில் நாலு அட்டம் அவங்க பாஸ் ஆகிருக்காங்க ஒருத்தங்க யூனிவர்சிட்டி கோல்டு மெடல் அவங்களும் பாஸ் ஆகிருக்காங்க யூனிவர்சிட்டி கோல்டு மெடல் எடுத்து ஃபெயில் ஆகி டிராப் அவுட் ஆனவங்களும் இருக்காங்க அப்போ நிச்சயமாக திறமை ஒரு தடை இல்லை அப்போ எதுதான் இந்த போட்டி தேர்வில் ஜெயிக்க அப்படிங்கறத கொஞ்சம் நீங்கள் அனலைஸ் பண்ணணும் மூணு மாதத்துலேயும் ஒருத்தர் பாஸ் ஆகிறான் பத்து வருஷத்துலையும் ஒருத்த பாஸ் ஆகிறான்னா அவசரப்பட்டு நீ படிக்க உட்காந்துடறது மூணு மாதத்தில் பாஸ் ஆனவன்ட்ட என்ன ப்ளஸ் பத்து வருஷம் கழிச்சு பாஸ் பண்ணவன்ட்ட என்ன மைனஸ் இருந்தது இதை நீ அனலைஸ் பண்ணி ஆய்வுக்குட்படுத்தி தான் படிக்க உட்காரணும் அவசரப்பட்டு படிக்காத ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி படி அந்த ஸ்மார்ட் ஒர்க் எப்படி பண்ணணுங்கிறத நீ ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் கண்டுபிடிக்கணுமே தவிர அதுவும் ஸ்மார்ட்டாக கிடையாது அதாவது ஈஸியாக படிக்கிறது எப்படி நீ கஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிக்கணும் இங்கே நிறைய பேர் ஈஸியாக படிக்கிறது எப்படின்னு ஈஸியாக கிடைக்குமான்னு பார்க்குறாங்க அது கிடைக்காததால் கடைசி வரைக்கும் கண்ணை முடிவிட்டு கஷ்டப்பட்டு படித்து தான் வேலைக்கு போகிறாங்க உண்மை அதனால் தயவு செஞ்சு படிக்கும்போதே பேட்டர்ன் என்ன ஒரு சிம்பிள் நான் வந்து தென்காசி போனேன் கல்கின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் இருந்தாங்க இருபத்தொம்பதாவது டெஸ்ட்டு எழுதுகிறாங்க ஏற்கனவே ஒரு வருஷம் படிச்சுட்டு இப்போ டெஸ்ட் பேட்ச் படிக்கிறாங்க ஒன்றரை வருஷம் ஆச்சு அவங்க படிக்க ஆரம்பிச்சு என் தமிழ் தேர்வு எழுதிருக்காங்க லாஸ்ட் லாஸ்ட் வீக்ல அவங்களுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன் இதுல யாராவது ஒருத்தர் சிலபஸ்ல திருக்குறள்ல இருக்கிற இருவத்தஞ்சு அதிகாரத்தோட தலைப்ப மட்டும் சொல்லுங்க வெளியில நிக்கற என் காரை பரிசா தரேன் அப்படின்னு சொன்னேன் வெள்ள நூத்தி இருபது பேர் கல்கிட்ட ஸ்டேஜ் இருக்காங்க ஒன்றரை வருஷமா படிச்சிட்டு இருக்காங்க சிலபஸ சொல்லு நான் என் காரை பரிசா தரேன்னு சொல்லலை யாருமே அப்போ நீ எங்க வேகமா ஓடுற எனக்கு ஒண்ணுமே தெரியல நீ பரபரப்பா இருக்க காலையில இருந்து நைட் வர எங்கேயுமே உன்னையை ஆசுவாசப்படுத்த மாட்டேன்றா சிந்திக்க மாட்டேன்றா எனக்கு கவலையா இருக்கு உன்னுடைய எல்லாம் குறையே கிடையாது ஆயிரம் மணி நேரம் படிக்கிறதுக்கு பதிலாக ரெண்டாயிரம் மணி நேரம் படிக்கிற ஆனால் உனக்கு வெற்றி கிடைக்கலையே அதை யோசிக்கவே மாட்டேன்றேன் எந்த ஒரு வேலையும் செய்ய ஒரு ஈஸியான வழி இருக்கும் அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் தான் புத்திசாலித்தனம் அப்படியே மாங்க மாங்கன்னு உள்ள இறங்கி அந்த வேலையை பார்க்கக்கூடாது போட்டி தேர்வு உலகம் மிகப்பெரிய நல்லா தெரிஞ்சுக்கோ எல்லாத்தையும் அனுபவிச்சு அனுபவிச்சு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம்னா அனுபவம் ஈஸியாக கிடைக்காது அது பல வழிக்கும் வேதனைக்கும் பிறகு தான் கிடைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் எ குட் டீச்சர் தான் நான் ஓகே ஒத்துக்கிறேன் அந்த டீச்சர் அடிப்படக்காமல் இருக்க மாட்டாங்க அதுமாரி அனுபவம் வந்து நான் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொன்னால் நீ அனுபவத்துக்கு நீர் உயிரோட உயிரிடாது அடுத்து அனுபவத்தை வாங்கிட்டு வழியை தாங்கணுமே வேதனையை தாங்கணுமே இந்த மாதிரி போட்டி திருவிழா படித்து வேலைக்கு போனாங்கல்ல அவங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து படித்து வேலைக்கு போயிடு எல்லாத்தையும் பட்டுப்பட்டு தெரிஞ்சுக்க முடியாது லைஃப் ஒரு டைம் தான் சிறிய சிறிய தவறுகளை திருத்திக்கிட்டோம்னா பெரிய தவறுகளை பற்றி கொலைப்பட வேண்டாம் அவ்வளோதான் அது வராது சிறிய சிறிய தவறுகளை சேர்த்து வைக்கும் அது பெரிய தவறாயிடும் சின்ன சின்ன டிப்ஸ் ஒருத்தர் இருந்து கேட்டேன்னா ஒரு பெரிய டிப்ஸாக நீ வேலையை கிளியர் பண்ணிக்கலாம் அவ்வளோதான் சிம்பிள் சரியா இதை நீங்கள் எடுத்துக்கோங்க எல்லார்கிட்டையும் இருந்து எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சவங்களும் கிடையாது யாருக்கும் எதுவும் தெரியாதுன்னு கிடையாது எல்லாருகிட்டையும் இருந்து நல்ல கருத்துக்களை எடுத்துகிட்டு முன்னேறிவாங்க சரியா நன்றி

கால் எடுத்து சேரில் போட்டு உட்காந்துருந்தது அப்போ வாதியார் வந்து வந்தார் வழி விடாத மாதிரி உட்காந்துருந்தது உடனே இந்த வாதியார் தள்ளி போனார் அப்போ நான் அந்த பிரான்ச்சுக்கில் உட்காந்துருந்தேன் என்ன இந்த பொண்ணு இப்படி கால் மேலே கால் போட்டு கால் எடுத்து இன்னொரு பெஞ்சில் போட்டு உட்காந்துருக்கு ஸ்டாஃப் வேறு வேறாங்க மரியாதை கொடுக்கலையேன்னு ஒரு செகண்ட் தப்பாக நினச்சிட்டு எந்திரிச்சி எட்டி பார்த்தா அந்த பெண்ணினுடைய கால்களில் ஒரு குழந்தை வந்து தூங்குது அதுக்கு மேலே நோட்டை வச்சு அவங்க படிச்சுட்டு இருக்காங்க இப்போ சொல்லு மற்றவங்கள நம்மளும் ஒன்றா மேரேஜ் ஆனவங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது அவங்க வந்து பெறக்கூடிய அவங்க எடுக்கிற ஒரு மார்க்கு நூறு மார்க்குக்கு சமம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க நூறு மார்க்குக்கு சமம் சும்மா ஈஸியாக பெற வெற்றி கிடையாது அது அப்படி தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க இறைவனுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு தான் அதிகம் எல்லாரோட சேர்ந்து முன்னேற தான் முன்னேற்றம் என் வீட்டுக்காரையும் பார்க்கணும் என் குழந்தைகளையும் பார்க்கணும் குடும்பத்தையும் பார்க்கணும் என் நலத்தையும் பார்க்கணும் இதோட சேர்ந்து எனக்கு அந்த நேரமும் இருக்காது அதில் நான் படித்து வரேன் வராங்க பாருங்கள் அதுதான் பெருமையே அது கொஞ்சம் மெதுவாக தான் இருக்கும் ஆனால் நிரந்தரமாக இருக்கும் நீங்கள் குவான்டிட்டியாக படிக்கணும்னு அவசியம் இல்லை குவாலிட்டியாக படிங்க உங்களால் எட்டு மணி நேரம் படிக்க முடியாமல் போகலாம் ஆனா ரெண்டு மணி நேரம் இன்னைக்கு படிக்க முடிஞ்சதுன்னு சந்தோஷப்படுங்க ஒவ்வொரு உழைப்பும் இறைவனால் ஆராயப்படும் அவ்வளவுதான் இருபத்தி நாலு மணி நேரம் படிச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை கிடைக்கிற நேரம் படிங்க நேத்த விட இன்னைக்கு ஒரு மார்க் முன்னேற போதும் ஒரு மார்க் அவ்வளவுதான் நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்குமா வாழ்த்துக்கள் பாராட்டுகள்